கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு சமூக தன்னிறைவு திட்டத்தின் சுமார் ரூபாய் மூன்று கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நவீன உயிர்காக்கும் கருவிகளை வழங்கப்பட்டுள்ளதை அடுத்து இதனை மக்கள் பயன்பாட்டிற்காக மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சூளகிரி பவர் கிரேடு நிறுவனம் தனது சமூக பொறுப்பு மற்றும் தன்னிறைவு திட்டத்தின் கீழ் ரூபாய் மூன்று கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் மதிப்பிலான மருத்துவ உபகரணங்களை வழங்கியுள்ளது. மக்கள் உயிர்காக்கும் நவீன கருவிகளை மக்கள் பயன்பாட்டிற்கான துவக்க விழா மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது. சூளகிரி power grid corporation of India limited நிறுவனத்தின் முதன்மை பொது மேலாளர் ராவ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு இணை இயக்குநர் கிருஷ்ணகுமார், மருத்துவக் கல்லூரி முதல்வர் பூவதி, பவர் கிரேடு நிறுவன மேலாளர்கள் ஜெயபிரகாஷ், சரவணகுமார், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் சந்திரசேகர், உள்ளிருப்பு துணை முதல்வர் டாக்டர் சாத்விகா, மருத்துவ அலுவலர்கள் டாக்டர்கள் செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்காக உயிர்காக்கும் மருத்துவ கருவிகளை குத்துவிளக்கு ஏற்றி மக்கள் பயன்பாட்டிற்காக துவக்கி வைத்தார். அப்போது உரையாற்றிய ஆட்சியர், power grid corporation of India limited நிறுவனம் சார்பில் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு mobile X-ray, E C G machine, E S R, நவீன கேமரா கொண்ட லேப்ராஸ்கோபி, இரத்த அணுக்கள் கண்காணிக்கும் கருவி, எலும்பு சிகிச்சைக்கான கருவி, அறுவை சிகிச்சை அரங்கிற்கு தேவையான மேசைகள், அறுவை சிகிச்சை அரங்கில் பயன்படுத்தப்படும் மின் விளக்குகள் உள்ளிட்ட பதினேழு வகையான உயிர்காக்கும் இயந்திரங்களை வழங்கியுள்ளனர். இந்த மருத்துவ உபகரணங்கள் மூலம் ஏழை மற்றும் தேவையுள்ள நோயாளிகளுக்கு சிறப்பாக மருத்துவ சிகிச்சை வழங்கப்படும். மேலும் கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரிக்கு நரம்பியல் அறுவை சிகிச்சை, இதயவியல் பிரிவுகள் மற்றும் கேத்லேப் முதலியன ஏற்படுத்தப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் குறிப்பிட்டார். அப்போது டாக்டர்கள் செல்வராஜ், மது உள்ளிட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டனர்.